நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் கோடியக்காடு தலத்திலே எழுந்தருளியிருக்கும் மையார் தடங்கண்ணி அம்பிகை உடனுறையும் அமிர்தகடேசப் பெருமான் மீது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிச் செய்த ஏழாம் திருமுறையில் இடம்பெற்றுள்ள கடிதாய் கடற்காற்று என்ற தேவாரம். கடிதாய் கடற்காற்று வந்தற்ற கரைமேல் குடிதான் அயலே இருந்தாள் குற்றமாமோ. கொடியேன் கண்கள் கண்டன கொடியேன் கண்கள் கண்டன கோடிக்குழகீர் அடிகேள் உமக்கு ஆர் துணையாக இருந்தீரே. கடிதாய் கடற்காற்று வந்தற்ற கரைமேல் குடிதான் அயலேயே இருந்தால் குற்றமாமோ. கொடியேன் கண்கள் கண்டன கோடி குழகீர் அடிகேள் உமக்கார் துணையாக இருந்தீரே. முன்றான் கடல் நஞ்சம் உண்ட அதனாலோ பின்றான் பறவைக்கு உபகாரம் செய்தாயோ. குன்றா பொழில் சூழ்தரு கோடி குழகா என்றான் தனியே இருந்தாய் எம்பிரானே. மத்தம் மலி சூழ்மறை காடு அதன் தென்பாள் பத்தர் பலர் பாட இருந்த பரமாக கொத்தார் பொழில் சூழ்தரு கோணி குழகா எத்தாள் தனியே இருந்தாய் எம்பிரானே. நான காணே மிக வாலிது காரிகை அஞ்ச குடி பொன்னில் ஆந்தைகள் குகை குழற வெடி தொண்டிற் சாலவும் தீயர் சழக்க கொடி குழகாயிடம் கோயில் கொண்டாயே. மையா தடங்கண்ணி பங்கா கங்கையாளும் மெய்யாகத்து இருந்தனல் வேறிடம் இல்லை. கையார் வளைகாடு காலோடும் உடனாய் கொய்யார் பொழிற்கோடியே கோயில் கொண்டாயே. அறவேர் அழ்குழாளை ஓர்பாகம் அமர்ந்து மரவம் கமழ் மாமறைக்காடு அதன் தென்பாள் குரவம் பொழில் சூழ்தரு கோடி குழகா குரவம் பொழில் சூழ்தரு கோடிக்குழகா இரவே துணையாய் இருந்தாய் எம்பிரானே. பறையும் குழலும் ஒளிப்பாடல் இயம்ப அறையும் கழலார்க்க நின்றாடும் அமுதே. குறையா பொழில் சூழ்தரு கோடி குழகா குறையா பொழில் சூழ்தரு கோடி குழகா இரவே இறைவா தனியே இருந்தாய் எம்பிரானே. இறைவா தனியே இருந்தாய் எம்பிரானே. ஒற்றியூரென்ற ஊனத்தினால் அதுதானோ அற்றப்பட ஆரூரது என்று அகன்றாயோ. முற்றாமதி சூடிய கோடிக் குழகா எற்றாள் தனியே இருந்தாய் எம்பிரானே.
நடியானொடு நான்முகனும் அறிவொன்னா படியான் பழிகொள்ளும் இடங்குடியில்லை கொடியார் பலர் வேடர்கள் வாழும் கரைமேல் அடியேள் அன்பதா இடம் கோயில் கொண்டாயே. பாரூர் மலிசூழ் மறைக்காடு அதன் தென்பால் ஏறார் பொழில் சூழ்தரு கோடி குழகை ஆரூரன் உரைத்தன பத்திவை வல்லார் சீரூர் சிவலோகத்து இருப்பவர் தாமே. சீரூர் சிவலோகத்து இருப்பவர் தாமே. சீரூர் சிவலோகத்து இருப்பவர் தாமே. நானா.